பிரபஞ்சத்தில் மிகவும் அதிசயமானது மலர்கள். நாம் அவற்றை வெறும் அழகு மற்றும் நறுமணம் தரும் பொருட்களாகவே காண்கின்றோம். ஆனால் அன்னை மலர்களை மிகவும் சக்தி நிறைந்தவையாக காண்கிறார். அதையே இந்த உலகிற்கும் எடுத்து சொல்கிறார். அன்னை ஒவ்வொரு மலரையும் மிகவும் கூர்ந்து ஆராய்ந்து தனித்தனியே அவை தரும் பலன்களை வகுத்துள்ளார். அன்னையின் படத்திற்கு காகித மலரை வைத்து வணங்க சம்பந்தப்பட்டவருக்கு பூரண பாதுகாப்பு கிட்டும். இந்த காகித மலரானது ஆபத்து நேரங்களில் அன்னையை அழைத்து பக்தர் வாழ்வில் பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது என்றால் மிக இல்லை. இந்த அம்சத்தை மையமாக கொண்ட ஒரு கதையை தான் நாம் இப்போ கேட்க போறோம். கதையின் தலைப்பு காக்கும் காகித மலர். இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போகலாம். அமுதாவின் ஒரே அன்பு மகள் ரீனா. தனது கணவர் மகளின் சிறு பிராயத்திலேயே காலமாகிவிட்டதால் அமுதா ரீனாவை பாதுகாப்பு பிடியில் வைத்து வளர்த்து வந்தாள். தற்சமயம் ரீனா பெரியவளாகி கல்லூரி படிப்பையும் முடிக்கும் தருவாயில் உள்ளாள். ரீனா பொதுவாக மென்மையான சுபாவத்திற்கு சொந்தக்காரி. அடுத்தவரிடம் அதிர்ந்து கூட பேச மாட்டாள். இப்படி இருக்க ரீனா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கலந்தாய்வு தேர்வில் வெற்றி பெற்று விடுகிறாள். இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வீட்டிற்கு வந்தவுடன் தாயை அழைக்கிறாள். அம்மா, அம்மா, ரீனா வந்துட்டியாடா? அம்மா, உங்ககிட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லணும். அப்படியா, என்ன விஷயம்? எனக்கு வளாக தேர்வு மூலமா வேலை கிடைச்சிடுச்சுமா, மகள் தித்திப்பான குரலில் சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த தாயின் முகத்தில் யோசனை படர்ந்தது. ஓ, என்னங்கம்மா அவ்வளோதானா? நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன். ரீனாவின் முகம் வாடியது. சந்தோஷம்தான் ரீனா. எந்த ஊர்ல வேலைக்கு போடுவாங்க? பெங்களூர்மா, நல்லா குளு குளுன்னு இருக்கும்ல. பெங்களூரா? நாம கும்பகோணத்துல இருந்துட்டு அவ்வளோ தூரம் இடம் மாற முடியுமா ரீனா? அமுதா அவசரமாய் கேட்டாள். நாம ரெண்டு பேரும் போக தேவையில்லைம்மா, நீங்க இங்கே இருந்து தோப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நான் மட்டும் போறேன். என் கூட என் தோழிகள் ரெண்டு பேரும் தேர்வாகி இருக்காங்கம்மா. அவங்களோட நான் விடுதியில தங்கிப்பேன். முடிந்தளவு ரீனா தாயாருக்கு நம்பிக்கை வரும் விதத்தில் பேசினாள். அப்படியெல்லாம் உன்னை தனியா விட முடியாது ரீனா. உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, தெரியும் தானே? தெரியுமா, ஆனா அதுக்காக நீங்க இப்படி எல்லாத்துக்கும் பயந்தா நான் என்ன செய்வேன்? ரீனாவின் குரலில் சிறு ஆதங்கம் தெரிந்தது. இதோ பார் ரீனா, எனக்கு இந்த வேலை சரியா படல, இது வேணாம், அமுதா அழுத்தமாய் சொன்னாள். அம்மா, இனி இதை பத்தி பேச வேணாம். அமுதா பேச்சை மேலும் வளர்க்க பிரியமில்லாத துணியில் எழுந்து தன் அறைக்கு சென்றாள்.
ரீனாவின் கண்கள் கலங்கி இருந்தன. அடுத்து வந்த நாட்களில் ரீனா தாயிடம் முகம் கொடுத்து கூட பேசவில்லை. அமுதாவை அது மிகவும் பாதித்தது. ரீனா, உனக்கு அம்மா என்ன குறை வச்சேன்? என்கிட்ட இவ்வளோ கோபம் காட்டணுமா? தாயின் கண்களை கூர்ந்தவள், எல்லாமே நிறையா இருக்கிறதும் குறைதான் அம்மா என்று விட்டு மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. ஆனால் ரீனா சொன்ன அந்த ஒற்றை வரி அமுதாவின் அகத்தில் ஒலித்து கொண்டே இருந்தது. எதை குறை என்கின்றாள்? என் அன்பையா? அல்லது நான் அவளுக்கு தரும் பாதுகாப்பையா? அம்மாவை விட இந்த உலகில் ஒரு பெண்ணை யார் பூரணமாய் பாதுகாக்க முடியும்? அமுதாவின் அகத்தில் கேள்விகள் கொடி மாதிரி படர்ந்த நேரம் அலைபேசி அடித்தது. அவளது தோப்பில் விளையும் மாங்கனிகளை கொள்முதல் செய்யும் வியாபாரியின் மனைவி பேசினாள். வணக்கமுங்க. வணக்கம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நாங்க ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை கும்பிடுவோம். எனக்கு தெரியாதுங்களே. பரவாயில்ல, இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களே. ம், என்ன விஷயம்? எங்களுக்கு வழக்கமா புத்தகம் தரவங்க தெரிஞ்சவங்களை அறிமுகம் பண்ண சொன்னாங்க. அதான் உங்க விலாசத்தை தந்தோம். ரெண்டு பொண்ணுங்க வருவாங்க. அவள் விளக்க அமுதாவிற்கு அந்த விஷயம் சுவையளிக்கவில்லை. இருப்பினும் அதை வெளிக்காட்டாமல் சரிங்க என்றாள். சிறிது நேரத்தில் வாசலில் இரண்டு பெண்கள் நின்றபடி அம்மா அம்மா என்று அழைத்தனர். இவர்கள்தானா என்று யோசித்தபடி நடந்தாள். அவர்கள் இருவரும் மென்மையான பருத்தி சேலை உடுத்தி இருந்தனர். முகத்தில் சாந்தம் தவழ்ந்தது. தானாய் ஒரு மரியாதை எழுந்தது. இருப்பினும் உள்ளே குதர்க்கமும் சந்தேகமும் உதித்தன. இருக்கும் துன்பத்தில் இவர்கள் வேறு தொல்லை தருகிறார்களா? புருவம் சற்று மேலேற என்ன வேணும் என்று சிறு காரத்துடன் கேட்டாள். வணக்கம் அம்மா. பெண்கள் இருவரும் கரம் குவித்தனர். அவர்களில் ஒரு பெண் தொடர்ந்தாள். நாங்க ஒரு புத்தக கடை வச்சிருக்கோம். அதுல ஸ்ரீ அரவிந்தரும் அன்னையும் எழுதின புத்தகங்கள், அவங்க பொன்மொழிகள், அவங்க கருத்துக்களை அடிப்படையா வச்ச புத்தகங்கள், கதைகள் எல்லாம் விற்பனை பண்றோம். அவள் தனது பையில் கிடந்த சில புத்தகங்களை வெளியே எடுக்க ஆரம்பித்தாள். அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இங்க யாரும் அந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்க மாட்டோம். அமுதா முகத்தில் அரைந்த தொனியில் பேச அவள் மாறாத முகமலர்ச்சியோடு நின்றாள். உங்கள் விடாமுயற்சியில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். இன்று உங்களால் செய்ய முடியாத காரியங்களை தொடர்ச்சியான விடாமுயற்சிகளுக்கு பிறகு ஒரு நாள் உங்களால் செய்ய முடியும் என்ற ஸ்ரீ அரவிந்தரின் பொன்மொழி மனதில் தோன்றி மின்னியது. நீங்க எந்த புத்தகத்தையும் வாங்க வேண்டும்னு அவசியம் இல்லை அம்மா, பார்க்க மட்டும் செய்யலாம். அவள் சாந்தமாக முகம் சுருங்காமல் சொல்ல அமுதாவின் முகத்தில் யோசனை படர்ந்தது. தானாய் அவளது கரம் உயர்ந்து அந்த பெண் நீட்டிய புத்தகங்களை பெற்று மெல்ல புரட்டியது.
ஏதோ மனம் தானே அமைதி அடைகின்ற மாதிரியான உணர்வு பொங்கியது. புத்தகத்தை படிக்காமல் வெறுமனை தொட்டாலே இப்படிப்பட்ட உணர்வு வருகிறதே, ஏதோ உள்ளே தித்திப்பு பொங்குகிறதே என்று நினைத்து மலைத்தாள். இதுல இருக்கிறதெல்லாம் எனக்கு புரியுமான? அந்த பெண் சிரித்தாள். பொதுவா புரியாத விஷயம் யாரையும் தேடி வராதம்மா. என்னவோ விஷயம் இருக்க மாதிரி படுதே. அமுதா மனதில் நினைத்தபடியே எல்லா புத்தகங்களையும் புரட்டி முடித்தாள். நான் வேணா ஒரு புத்தகம் வாங்கிக்கட்டுமா? உங்க மனசுப்படி செய்யுங்க. என்ன வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு வாங்குறேன்னு நினைக்கிறீங்களா? சேச்சே, அப்படி நினைக்கலம்மா. அவங்க அன்பு உங்க மேல விழுந்திருக்கணும். எதையும் அவங்க முடிவு பண்ணா சரியா இருக்கும். எவங்க? அமுதா விழித்தாள். எல்லாம் புரியும் அம்மா. ம், இருங்க, பணம் கொண்டு வரேன். அமுதா பணத்தாளை நீட்டிவிட்டு புத்தகத்தை பெற்று கொண்டாள். அவர்கள் அகன்ற நேரம் தோட்டத்திலிருந்து வேலையாள் கூடையோடு வந்தார். என்னப்பா முத்து, கூடையும் கையுமா? கிழக்கிலே சோதனைக்கு கொஞ்சம் திராட்சை கொடி நட்டோமே, ஞாபகம் இருக்காமா? அதுல கொத்து கொத்தா திராட்சை காய்ச்சிருக்குமா? அப்படியா? அது சரியா வரலன்னு சொன்னீங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். கொஞ்சம் கொடி தப்பிச்சு வேலியில காய்ச்சி கிடக்கு. நல்ல செய்திதான். அமுதா மகிழ்ச்சியாய் சிரித்தாள். அன்று இரவு புத்தகத்தை பிரித்து படித்தாள். மனம் அமைதி அடைந்தது. அன்னைக்கு காகித மலரை சமர்ப்பித்தால் பூரண பாதுகாப்பு உறுதி என்ற கருத்து அமுதாவின் மனதை தொட்டது. புத்தகத்தை பத்திரப்படுத்திவிட்டு மகளிடம் வந்தாள். ரீனா, உனக்கு அந்த வேலைக்கு போக பிரியம்னா போ. ரீனாவின் முகம் குபீரென மலர்ந்தது. நன்றிமா. நாட்கள் ஓடின. ரீனா பெங்களூர் செல்ல வேண்டிய நாள் நெருங்கியது. அமுதா சில காகித பூக்களை அன்னையிடம் வைத்து, என் மகள் பூரண பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மானசீகமாய் சமர்ப்பணம் செய்துவிட்டு அவற்றை சில நாட்கள் உலர வைத்து எடுத்தாள். பின் ஒரு சின்ன லாக்கெட்டில் அதை போட்டு மகளின் கழுத்தில் மாட்டிவிட்டாள். இதை எப்பவும் கழட்டக்கூடாது ரீனா. அவ்வளோதானே, எப்பவும் கழட்ட மாட்டேன்மா. மகளை நிம்மதியாய் வழியனுப்பி வைத்தாள். ரீனா பத்திரமாய் பெங்களூரில் வேலை செய்தாள். எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்க ஒரு நாள் அவள் எதிர்பாராத விதமாய் அலுவலகத்திலிருந்து கிளம்பும் நேரம் அந்த பகுதியில் சிறு கலவரம் வெடித்தது. அந்த வேளையில் அவள் தோழிகள் கூட முன்னரே கிளம்பி இருந்தனர். ரீனாவுக்கு நெஞ்சுக்கூடு பலமாக அடித்தது. தன்னை அறியாமல் கழுத்தில் இருந்த லாக்கெட்டை இறுக்கமாய் பற்றி கொண்டாள். எந்த வண்டியும் இல்லை. ரோட்டில் எல்லோரும் கட்டுப்பாடின்றி தாறுமாறாய் ஓடிக்கொண்டிருந்தனர். இவளும் பயத்தில் ஓடத் தொடங்கினாள். உயிருடன் விடுதிக்கு செல்வோமா என்ற எண்ணம் ரீனாவுக்கு தோன்றியது. அந்த சமயம் அவள் புறம் ஒரு வயதான பெண் வந்து சேர்ந்தார். சீக்கிரம் இங்கிருந்து போ என்று சத்தமான குரலில் சொன்னார். ஆனா அம்மா, வண்டி எதுவும் இல்லையே.
அவள் அழாக்குறையாக சொன்னாள். பட்டென்று அவள் ரீனாவின் கரங்களை அழுத்தமாய் பற்றி இழுத்தபடி வேறு பக்கம் அழைத்து கொண்டு வேகமாய் நடந்தாள். ரீனா ஒன்றும் புரியாமல் இருந்தாள். அங்கே மிகவும் ஓர் ஒடிசலான சாலை தெரிந்தது. இதுல நேரா போய் வலது பக்கம் போயிடு, நிச்சயமா அங்க வண்டி கிடைக்கும், அந்த அம்மா உறுதியாய் சொன்னாள். ரீனாவுக்கு தெம்பு வந்தது. வேகமாய் அந்த சாலையின் கடைசி எல்லையை தொட்டுவிட்டு திரும்பி பார்த்தாள். அந்த அம்மாவை காணவில்லை. ஆனால் சொல்லி வைத்த மாதிரி ஆட்டோக்காரன் வந்தான். ரீனா கத்தி நிறுத்தினாள். ஒயிட் ரோஸ் தெருக்கு உடனே போகணும், சீக்கிரம் ஏறுமா. ஆட்டோ பறந்தது. மூச்சு போய் வந்த மாதிரி இருந்தது. அடுத்த நாள் நாளிதழை பிரித்த போது அவள் தப்பி வந்த இடத்தில் பல நபர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. யார் அவர்? என்னை காப்பாற்ற எங்கிருந்து வந்தார்? மனித ரூபத்தில் வந்த கடவுள் என்று எண்ணி ரீனா சிலிர்த்து போனாள். தன்னை மீறி லாக்கெட்டை பற்றியவள் அம்மாவின் நம்பிக்கையை உணர்ந்து பூரித்து ஸ்ரீ அன்னையிடம் சரணடைந்தாள். சுபம். இது மாதிரியான ஆன்மீக கதைகள் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும் என்றால் கமெண்ட் செய்யுங்க. நான் தொடர்ச்சியாக பல மகான்கள் மற்றும் சித்தர்களை மையமாக கொண்ட கதைகளை எழுதி உங்களுக்காக பதிவிடுறேன். அப்படியே மறக்காம இந்த கதையை உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. ஒரு நல்ல விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். கரை தொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.